Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து கிட்ட ஆயிடுச்சு. சம் ப்ராப்ளம்னால என்னால் ரெகுலராக வந்து வீடியோ வந்து போட முடியல. ஸோ இனிமே வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். ஸோ வீக்லி நான் எப்படி சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி வீடியோ வந்து வீக்லி டூ வீடியோஸ் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். லெசன் ஒன்லேருந்து பாருங்கள். அதில் பேசிக் லெவல்லேருந்து நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே கிளியராக தான் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் லெசன் ஒன்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். ஸோ ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, சுடிதார் எல்லாமே வந்து டீச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இதுக்கு முன்னாடி இருந்த கிளாஸஸ் எல்லாமே நம்ம ப்ராப்பராக பாடியிலேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து பேட்டர்ன் மேக் பண்ணி அதுக்கப்புறம் கிளாத்தில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதை தான் பார்த்துருப்பீங்க. இப்போ இனிமேல் என்ன இருக்க போகுதுன்னா, ஸோ நிறைய பேருக்கு பாடியிலேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து அதை கேல்குலேட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக இனிமேல் வர கிளாஸஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ இதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாருமே பாருங்கள். ஸோ நம்ம ஒரு அளவு ட்ரெஸ்லேருந்து எப்படி நம்ம கிளாத்தில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் சொல்லிவிட்டு இனிமேல் வர கிளாஸஸ்லலாம் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சுடிதார் தான். ஸோ ஒரு லைனிங் சுடிதார் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அளவு சுடிதார் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவு சுடிதாரை வச்சு எப்படி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கிளியராக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு அளவு ட்ரெஸ்ஸை வச்சு மார்க் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ அந்த அளவு ட்ரெஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பண்ண அளவு ட்ரெஸ்ஸை ரொம்ப சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சுன்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு அளவு ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம லைனிங் சுடிதார் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ லைனிங்குமே ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சுன்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எனக்குமே ரொம்ப சுருக்கமாக இருக்குது. ஓகேவா? இதை வந்து நான் ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நீங்களும் ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சுன்னா அயன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையும் நம் ரொம்ப சுருக்கமாக இருந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு நீட் ஃபினிஷிங் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு பொட்டிக் லெவல் ஃபினிஷிங் வந்து எதிர்பார்க்குறீங்கன்னா அயனிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, எல்லார்கிட்டையும் அயன் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கையாலே சும்மா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு நான் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஸோ லைனிங் கிளாத்தில் இந்த ரா எட்ஜஸ் ரா எட்ஜஸ் வந்து ஒன்றா இருக்கணும். அதாவது கரைப்பக்கம் கரைப்பக்கம் ஒரே சைடாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு நடுவில் வந்து சுருக்கமாக இருந்துச்சுன்னா இப்படி வந்து நான் கையால் இழுத்து விடுறேன்ல, இந்த மாதிரி இழுத்து விடுங்க. ஸோ இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக வரும். இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சுடிதாருக்கு வந்து ரெண்டு மீட்டர் வந்து லைனிங் கிளாத் எடுப்போம், கரெக்டாக? ஸோ ரெண்டு மீட்டர் வந்து லைனிங் கிளாத் இருக்கும். அந்த ரெண்டு மீட்டருமே ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா?
ஓகே, நம்ம லைனிங் கிளாத் வந்து கடையில் வாங்கும் போதே நமக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து இருக்குமா? ஸோ அதை வந்து நான் ஃபுல்லாக அயன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கிளாத்தை வந்து நம்ம எப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கோம், கரை சைட் கரை சைட் ஒன்றா இருக்கா மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு மேலேருந்து கீழே வந்து ஃபோல்ட் பண்ணுங்கள். ஸோ நான் எப்படி ஃபோல்ட் பண்ணேன், கரை சைட் கரை சைட் ஒன்றா இருக்கா மாதிரி ஃபோல்ட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு மேலேருந்து கீழே வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கீழே இருக்கிறது ஓப்பன் எட்ஜாக இருக்கணும், மேலே இருக்கிறது க்ளோஸ்டாக இருக்கணும். ஓகேவா? மேலே வந்து க்ளோஸ்டு சைட் போட்டுக்கோங்க, கீழே வந்து ஓப்பன் போட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து ஓப்பனாக இருக்கணும், உங்கள் சைடு வந்து க்ளோஸாக இருக்கணும். ஓகேவா? ஓகே, நீங்கள் நிற்கிற பக்கம் க்ளோஸாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டிங்கில் கிளாத் இருக்கும். இந்த சைடு வந்து ஓப்பனாக இருக்கும், ஃபோர் லேயரில் இருக்கும். ஓகேவா? அந்த சைடு டூ ஃபோல்டிங்கில் இருக்கும், கிளாத் வந்து ஃபோர் லேயராக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் அளவு சுடிதாரை நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து எல்லா சுருக்கத்தையும் எடுத்து விட்டுட்டு கரெக்டாக நீட்டாக வந்து போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட சென்டர் வந்து பிடிச்சி இப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்கோட சென்டர் பிடிச்சி இப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக எந்த இடமும் சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் என்ன மார்க் பண்ணணும்னா, நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுவோம்ல ஃப்ரண்ட்டும் பேக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன், அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அளவு chudidhar வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த அளவு சுடிதாரை இப்போ நம்ம இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைனுக்கு மேலே கரெக்டாக வைக்கணும். ஸோ இந்த லைனுக்கு மேலே அளவு chudidhar வைக்கணும். ஃபோல்டிங் சைடும் கரெக்டாக இருக்கணும். ஸோ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த சைட் ஃபோல்டிங் சைடு இருக்குல்ல, அதுக்கு அதுக்கு மேலே வந்து கரெக்டாக இருக்கணும். மேலே வந்து இந்த லைனுக்கு மேலே இந்த சுடிதாரோட ஷோல்டர் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நம்ம சுடிதாரை வந்து கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மார்க் பண்ணுறது நான் ரெண்டு சாக்கில் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ரெடி மெஷர்மெண்ட்டும் நம்ம கட் பண்ண வேண்டிய மெஷர்மெண்ட்டும் ரெண்டு சாக்கில் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் இந்த பிங்க் கலர் சாக்கில் மார்க் பண்ணுறது எல்லாமே இந்த சுடிதாரோட எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட். ஓகேவா? இந்த chudidhar என்ன மெஷர்மெண்ட்டில் இருக்கோ அதோட மெஷர்மெண்ட் எல்லாம் இந்த பிங்க் கலர் சாக்கில் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன மார்க்கிங் பண்ணுறேன்னா, இந்த நெக் இருக்கு இல்லையா, இந்த நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த ஸ்டிச்சிங்க்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அந்த லைனுக்கு மேலே தான் மார்க் பண்ணுறேன். ஸோ இந்த ரெண்டு மார்க்கிங்கும் பண்ணி எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம ஹார்மோல் சைடு இருக்க மார்க்கிங் வந்து பண்ணலாம். ஸோ இந்த ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்காங்கல்ல, ஸோ இந்த ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்த இடத்துல கரெக்டாக வந்து மார்க் பண்ணுங்கள் வித்தில். ஸோ அதோட ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் வந்து இங்கே மார்க் பண்ணுவோம்ல, ஸோ அந்த கிளாத் வந்து எங்கே எண்ட் ஆயிருக்கோ அங்கே வந்து இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டில் மார்க் பண்ணுங்கள். ஓகே, எங்கே எண்ட் ஆயிருக்கோ ஸ்ட்ரெயிட்டில் வந்து மார்க் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி கீழே இது வந்து வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட். நெக்ஸ்ட் இந்த சைடு ஓப்பன் கிட்ட ஒரு மார்க்கிங். ஸோ இது வந்து ஸ்ட்ரெயிட்டில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ சைடு ஓப்பன் கிட்ட மார்க் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்லேயும் ஒரு மார்க்கிங் பண்ணுங்கள், வித்துலேயும் ஒரு மார்க்கிங் பண்ணுங்கள். அதை நான் மார்க் பண்ண மறந்துட்டேன். ஸோ சைடு ஓப்பன் கிட்ட ஓப்பன் எதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா, அதனால் சைட்லேயும் ஒரு மார்க்கிங், வித்துலேயும் வந்து ஒரு மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நெக்கோட லென்த்து. ஸோ அங்கே நெக்கு வந்து ஃபினிஷ் ஆயிருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே, இந்த மார்க்கிங்கில் தான் நம்ம அளவு சுடிதார்லேருந்து மார்க் பண்ண வேண்டிய மார்க்கிங். ஸோ சிம்பிளாக நம்ம பத்தே நிமிஷத்தில் இதை மார்க் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோம், நெக்கு கிட்ட மார்க் பண்ணோம், ஷோல்டர் கிட்ட மார்க் பண்ணோம். நெக்ஸ்ட்டு நெக்கோட ஃபினிஷிங்கில் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்லீவோட ஃபினிஷிங்கில் வித்தில் மார்க் பண்ணியிருக்கேன், லென்த்தில் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட் கிட்ட மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சைடு ஓப்பன் கிட்ட மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதோட ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, கீழே வரைக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து கீழே வரைக்கும் இருக்குல்ல கிளாத்து, இதில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ லைனிங் கிளாத் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டில் வேணுமோ அது வந்து மார்க் பண்ணணும்ல. ஸோ இந்த chudidhar வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம மேலே தான் வந்து லைனிங் கிளாத் போடுவோம். ஸோ லைனிங் கிளாத் வந்து எங்கே இருக்கோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் எல்லோ சாக்கில் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் நம்ம கட் பண்ண வேண்டிய மெஷர்மெண்ட்டு. ஸோ நான் மார்க் பண்ணும் போதே வீடியோ ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ அதனால் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மார்க் பண்ணதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இப்போ பிங்க் சாக்கில் மார்க் பண்ணதெல்லாம் தெரியும். ஓகேவா? ஸோ பிங்க் சாக்கில் மார்க் பண்ணதெல்லாம் நான் சுடிதாரோட எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டு. இப்போ எல்லோ சாக்கில் மார்க் பண்ணதெல்லாம் நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். ஸோ chudidhar வந்து நம்ம இப்படி போட்டிருந்தோமா, ஸோ இப்படி போட்டு நம்ம பிங்க் சாக்கில் வந்து மார்க் பண்ணியிருந்தோம், கரெக்டாக? ஓகே, இப்போ இந்த சுடிதாரை இப்படி எடுத்து விட்டுருங்க. ஓகே, இப்படி எடுத்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு பிங்க் சாக் மட்டும்தான் தெரியணும். ஓகே, இப்போ இந்த சைட் ஷோல்டர் கிட்ட மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வெளியே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே ஷோல்டர் கிட்ட மார்க் பண்ணதுலேருந்து ஆஃப் இன்ச் வெளியே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே நெக்கு கிட்ட மார்க் பண்ணதுலேருந்து ஆஃப் இன்ச் அந்த பக்கமாக மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அங்கே நெக்குக்கு கீழே மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து ஆஃப் இன்ச் வந்து மேலே தூக்கி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுக்கணும். Okay okay next armhole side இந்த மாதிரி மேலே வந்து ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ பிங்க் சாக்கில் மார்க் பண்ணதுலேருந்து ஆஃப் இன்ச் வந்து மேலே தூக்கி மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இந்த மார்க்கிங்க்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். ஸோ நம்ம ஹார்மோலுக்கு வந்து பாக்ஸ் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த கார்னர்லேருந்து ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஒன் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கணும். ஸோ இந்த கர்வ் தான் நம்ம ஹார்மோலோட கர்வ். ஓகேவா?
ஓகே, இப்போ நம்ம இந்த லைனில் ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதிலருந்து ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விடுவோம்ல, அதுக்கு இந்த ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே இப்பு கிட்ட மார்க் பண்ணோம்ல பிங்க் கலர் சாக்கில், அந்த பிங்க் கலர் சாக்கில் வந்து டேப்பை வச்சு இந்த சைடு வந்து ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து. நெக்ஸ்ட்டு அங்கே கீழே சைடு ஓப்பன் கிட்ட ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுப்போம். ஸோ சைடு ஓப்பன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து ஒரு ஒன் இன்ச் இருந்தால் போதும். ஸோ அப்படியே நான் வந்து கர்வ் பண்ணுறேன் பாருங்கள். இப்படியே வந்து கர்வ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அப்படியே வந்து கர்வாக நம்ம வந்து கர்வாக வரும், அப்படியே வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து உள்ளே மார்க் பண்ணியிருக்கோம்ல பிங்க் கலர் சாக்கில், அதுலேயும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு மேலே தான் நம்ம ஸ்டிச்சஸ் வந்து பண்ணுவோம். ஸோ அந்த மார்க்கிங்லேயும் இந்த மாதிரி கர்வாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறதுக்கெலாம் ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருக்கோம். கீழே சைடு ஓப்பன் கிட்ட லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் வந்து ஒன் இன்ச் இருந்தால் போதும். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு ஹார்மோல் வந்து கர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கார்னர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு அங்கே வந்து கர்வாக நான் ட்ரா பண்ணுற மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கர்வ் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து கட் பண்ணுவோம். ஓகே, பேக்குக்கு வந்து இந்த ஹார்மோல், ஃப்ரண்ட்டுக்கு வந்து அது. ஓகே ஓகே இப்போ நம்ம ஒரு கிளாத்தில் தான் மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டிச் பண்ணும் போது ஒரு சைடு தான் நமக்கு மார்க்கிங் இருக்கும், இன்னொரு சைடு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணுற மாதிரி தான் வரும். ஓகேவா? அதை வந்து அவாய்ட் பண்ணணும்னா இப்போ நான் மார்க் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிளாத்லேயுமே மார்க்கிங் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு மேலே ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தை தூக்கிட்டு அந்த ஸ்கேல் எங்கே இருக்கோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க கிளாத்லேயும் மார்க்கிங் இருக்கும். ஓகேவா? ஓகே, என்ன சொல்கிறேன்னு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்கிங்கில் ஸ்கேலை வச்சு நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு ரெண்டு கிளாத்தை வந்து தூக்கிட்டு அந்த ஸ்கேலுக்கு மேலே வந்து மார்க் பண்ணிங்கன்னா, ஸோ ஸ்கேல் எங்கே இருக்குன்னு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா தெரியும், அங்கே வந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க கிளாத்லேயும் மார்க்கிங் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். நம்ம எல்லா மார்க்கிங்குமே பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக் போர்ஷன் மட்டும் கட் பண்ணாதீங்க. ஸோ எப்போவுமே நெக் போர்ஷன் மட்டும் கட் பண்ணாமல் வச்சுக்கோங்க. நம்ம அப்புறமா கூட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சுடிதாரில் வந்து என்ன நெக் இருக்கோ அதைப்படி தான் நம்ம கட் பண்ணணும். ஸோ நெக் போர்ஷன் மட்டும் கட் பண்ணாமல் வச்சுக்கோங்க. ஓகே ஓகே இப்போ கீழேருந்து அப்படியே கட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நம்ம லென்த் வந்து மார்க் பண்ணி லைன் போட்டிருப்போம், அந்த லைனை அப்புறம் இந்த சைடு இது ஃபுல்லாக வந்து அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹார்மோல் கிட்ட வந்து கட் பண்ணும்போது நம்ம பேக்குக்கு வந்து கர்வ் போட்டோம்ல, அதை தான் கட் பண்ணணும். ஸோ ஃப்ரண்ட்டுக்கு கர்வ் போட்டதை கட் பண்ணக்கூடாது. பேக்குக்கு வந்து கர்வ் போட்டிருக்கோம்ல, அந்த கர்வை தான் கட் பண்ணணும். ஸோ வந்து இங்கே ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கர்வ் போட்டோம்ல, அந்த கர்வை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு மேலே வந்து நமக்கு க்ளோஸாக இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு லேயராக தனித்தனியாக வந்து எடுத்துக்கோங்க. மேலே க்ளோஸாக இருக்கிறத இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு நமக்கு தனித்தனியாக கிடச்சிடும். இப்போ கீழே இருக்க கிளாத்துக்கு வந்து நம்ம எந்த மார்க்கிங்குமே இருக்காது. ஸோ நீங்கள் சிசர் கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் அந்த மார்க்கிங்க்கு ஸ்ட்ரெயிட்டாக, இல்லை இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க, இல்லை சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க எல்லா கிளாத்தும் சேர்த்து வச்ச மாதிரி. ஓகே, இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு சிசர் கட் வந்து பண்ணிட்டிங்கன்னா நமக்கு மார்க்கிங் எதுன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி மெஷர்மெண்ட் கிட்டலாம் சிசர் கட் வந்து பண்ணணும். ஸோ இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுதான் நம்ம செஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து கிளாத் அப்படி பிடிச்சிட்டு இங்கே வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சைடு ஓப்பன் இருக்குல்ல, அந்த சைடு ஓப்பனுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஒரு சிசர் கட், சைடு ஓப்பனில் ஒரு சிசர் கட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு கீழே மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டிருப்போம். அந்த லைனுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவும் சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு ஃபோல்டிங் எதுன்னு கரெக்டாக தெரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ஹார்மோல் கிட்ட ஃப்ரண்ட்டுக்கு வந்து கர்வ் போட்டிருக்கோம்ல, அந்த கர்வை வந்து கட் பண்ணணும். ஸோ கீழே இருக்க கிளாத்தை வந்து எடுத்து விட்டுட்டு ஒரு கிளாத்தை மட்டும் எடுத்துக்கணும். ஸோ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த கிளாத்தில் மட்டும் இந்த மாதிரி அந்த கர்வ் போட்டதை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் சுடிதாரோட கட்டிங். ஸோ கிளியராக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ரொம்ப பொறுமையாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து வீடியோவை பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். ஸோ உங்களுக்கு ஒன்றுமே தெரியலனாலும் நீங்கள் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான், நமக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ஓகே, ஃப்ரண்ட்டு பேக்குன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டு, கீழே இருக்கிறது பேக்கு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இருக்குல்ல, நம்ம ஹார்மோல் சைடு வந்து கட் பண்ணது மேலே வந்து ஃபோல்டிங்கில் இருக்கும்ல, அந்த கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்கள் அளவு கிளாத்தில் வந்து ஸ்லீவ் பார்ட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லைனிங் கிளாத் வந்து ஃபோல்டிங் சைடு இந்த பக்கம் இருக்குது. ஸோ இது வந்து ஓப்பன் சைடு. ஓகேவா? ஸோ நான் ஸ்லீவ் வந்து எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஸ்லீவோட ஃபோல்டிங் சைடு வந்து ஃபோல்டிங்கில் இருக்கணும். ஸோ கரெக்டாக இந்த மாதிரி ஸ்லீவ் எடுத்து வச்சுட்டு கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து விட்டுட்டு மேலே வந்து வைங்க. அந்த ஆஃப் இன்ச் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதுக்காக. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. So folding side folding side ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ கரெக்டாக இந்த மாதிரி ஸ்லீவை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன மார்க் பண்ணணும்னா, இங்கே ஸ்லீவ் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்களே அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்களே அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்லீவ் வந்து கர்வ் ஆயிருக்குல்ல, ஸோ அந்த கர்வில் வந்து கரெக்டாக கையை வச்சுட்டு இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து மேலே ஸ்லீவோட கர்வ் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு கீழே வந்து எங்கே ஃபினிஷ் ஆகிருக்கோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, கீழே வந்து ஃபினிஷ் ஆகிருக்குல்ல, அங்கே வந்து ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லோ சாக்கில் மார்க் பண்ணது எல்லாமே நம்மளோட ரெடி மெஷர்மெண்ட்டு. ஸோ நம்ம ஸ்டிச்சிங்க்காக மார்க் பண்ணணும்ல, அதுதான் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ மேலே வந்து ஆஃப் இன்ச் மேலே தூக்கி மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணணும். ஸோ இதுக்கு தான் நம்ம கர்வ் வந்து ட்ரா பண்ணணும். ஸோ நான் இப்போ வந்து கர்வ் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி கர்வ் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம ஸ்லீவு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணுறதுனாலும் ட்ரா பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வரலனா ஆல்ரெடி நம்ம ஸ்லீவ் கட்டிங் வீடியோலாம் போட்டிருக்கோம், அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பண்ணுற ரெண்டு மார்க்கிங்குமே ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணுறோம்ல அப்போயே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பண்ணுறதுக்கு நான் மறந்துட்டேன். ஸோ ஸ்லீவை இந்த மாதிரி போட்டிருந்தோம்ல, ஸோ இது வந்து வித்தில் மார்க் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு லென்த்தில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஸோ இந்த சைடு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். சைடு எங்கே முடிஞ்சிருக்கோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சஸ் வந்து நம்ம சீம் அலவன்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் ஸ்லீவோட மார்க்கிங். இன்கேஸ் உங்களுக்கு ஸ்லீவ் மார்க் பண்ணியிருக்கிறது டவுட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் அளவு ட்ரெஸ் இருக்குல்ல, இதில் வந்து இந்த மாதிரி ஸ்லீவை உள்பக்கமாக மடிச்சுக்கோங்க. உள்பக்கமாக மடிச்சுட்டு இந்த ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்கல்ல, அதை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கரெக்டாக வந்து செட் ஆகும். ஸோ நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களா ஸ்ட்ரெயிட்டில், அது வந்து இங்கே கரெக்டாக செட் ஆகணும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மார்க் பண்ணியிருக்கிறது கரெக்டு. ஓகேவா? இல்லை உங்களுக்கு அளவு ட்ரெஸ்லேருந்து பார்க்க வரலனா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்களா கிளாத்தை, ஸோ மெயின் கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கிளாத்தை வந்து எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணலாம். மேலே ஆஃப் இன்ச் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்து நமக்கு செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம சிசர் கட் போட்டது கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு லைனில் வந்து உட்காரணும். ஓகேவா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து இங்கே ஃபஸ்ட் லைன் போட்டிருக்கோம்ல, இங்கே வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு ரெடி மெஷர்மெண்ட். இங்கே வந்து சிசர் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஓகே இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம உள்ளே வளைச்சி கட் பண்ணுவோம்ல, அது வந்து கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஸ்லீவை ஓப்பன் பண்ணி போட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி போட்டுட்டு இந்த சைடு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடில் நம்ம சிசர் கட் வந்து பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து இந்த மாதிரி கேர்வாக வந்து இந்த வந்து மேலே வந்து முடிஞ்சிடணும். ஸோ நான் எப்படி கர்வ் பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கே கரெக்டாக வந்து முடிஞ்சிடணும். ஸோ அதுக்கு கீழே வந்து போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு கர்வ் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த கர்வை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட் எதுன்னு தெரியும். ஸோ ஃப்ரண்ட்டில் நம்ம கர்வ் பண்ணியிருக்கோம், இல்லை மாற்றி ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் இந்த இடத்துல சிசர் கட் வந்து பண்ணி எடுத்து ஓகே, அவ்வளோதான். நம்ம லைனிங் கிளாத்தில் chudidhar எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ லைனிங் கிளாத்தில் நம்ம அளவு chudidhar வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கிளியராக புரிஞ்சிருக்கும்.
நெக்ஸ்ட்டு கிளாஸில் இந்த லைனிங் சுடிதாரை வச்சு எப்படி நம்ம கிளாத்தில் வந்து கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கிளியராக பார்க்கலாம். ஓகே, நம்ம சுடிதார் மெட்டீரியலில் நெக் டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்கன்னா இந்த நெக் டிசைன்ஸ் வந்து எல்லா மெஷர்மெண்ட்டுக்குமே கரெக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஸோ நெக்கு வந்து டீப்பாக இருக்கலாம், ஷோல்டர் வந்து பெருசாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கிளாஸில் எல்லாமே கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம கட் பண்ண லைனிங் கிளாத்தை இந்த மெயின் கிளாத் மேலே போட்டு எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைலரிங் கற்றுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.